வதிலை தமிழ்ச் சங்கம் நடத்திய கலை இலக்கிய விழா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வத்தலக்குண்டு நகரில் வதிலை தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக கலை இலக்கிய விழா சீரும் சிறப்புமாக நடந்தேறியது. வத்தலக்குண்டு சிஎஸ்ஐ மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு தாய்மொழி தமிழுக்கு அழகு சேர்ப்போம், இளைய தலைமுறையினரின் கைகளில் கொண்டு சேர்ப்போம், தாய்மொழி தமிழுக்கு அழகு சேர்ப்போம், இளைய தலைமுறையினரின் கைகளில் கொண்டு சேர்ப்போம் என்கின்ற சீரிய முயற்சியுடன் நிகழ்ச்சி துவங்கியது. நிகழ்ச்சியை தன்னுடைய அழகிய தமிழால் தொடர்ச்சியாக ஐந்து மணி நேரமாக தொகுத்து வழங்கினார் கவிஞர் திரு கதிரவன் என்ற காதர் பாட்ஷா. நிகழ்ச்சியினுடைய துவக்கமாக நாதஸ்வர வித்வான் பழனி ஜோதிமணி அவர்களுடைய நாதஸ்வர இசை அனைவரையும் கவர்ந்தது. அவரை தொடர்ந்து பரதநாட்டிய கலைஞர் ஆனந்தி ஜீவா அவர்களுடைய பரதநாட்டியம் அனைவரையும் கவர்ந்திழுத்தது. அவர்களை தொடர்ந்து இளம் சொற்பொழிவாளர் மோகன்வேல் அவர்களுடைய சொற்பொழிவு அனைவரையும் பாராட் அனைவரின் பாராட்டை பெற்றது. அவர்களை தொடர்ந்து கருத்துரை ஆரம்பமா ஆரம்பமானது. கவிஞர் திருமதி மகாலட்சுமி அவர்களுடைய பெண்ணியம் பற்றியான கருத்துரை பெண்களை மட்டுமல்ல கூடியிருந்த அனைவரையும் ஆண் பெண் பேதமில்லாமல் அனைவரையும் சிந்திக்க வைத்தது. அனைவருடைய பாராட்டையும் பெற்றது. அவர்களை தொடர்ந்து உலகம் புகழ்பெற்ற பட்டிமன்ற நடுவர்கள் ஐயா முல்லை நடவரசு, ஐயா சுப மாரிமுத்து அவர்களுடைய சொற்பொழிவு அனைவரையும் கட்டி போட்டது. இறுதியாக எழுத்தாளர் கவிஞர் மரியாதைக்குரிய ஐயா மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களுடைய சொற்பொழிவு ஒட்டுமொத்த அரங்கையும் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்தது. அதனைத் தொடர்ந்து இறுதியாக மருது ஆறுமுகம் அவர்களுடைய பயணங்களில் நான், கவிஞர் மருது ஆறுமுகம் அவர்கள் எழுதிய பயணங்களில் நான் என்கின்ற புத்தகம் வெளியிடப்பட்டது. நிகழ்ச்சியை வந்தவர்களை அனைவரையும் வரவேற்றார் சுப்பிரமணிய சிவா நற்பணி நலச்சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் தங்கப்பாண்டியன் அவர்கள். நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றார் கவிஞர் மா மருது ஆறுமுகம், வதிலை தமிழ்ச்சங்க தலைவர். நிகழ்ச்சிக்கு நன்றியுரை நல்கினார் குறும்பட இயக்குனர் வழக்கறிஞர் கவிஞர் ஜே சுதாகர் ஜெயராமன் அவர்கள். நிகழ்ச்சியில் வதிலை தமிழ்ச்சங்கத்தினுடைய நிர்வாகிகள், வதிலையினுடைய முக்கிய ஆளுமைகள் பலரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு களித்தனர்.
வத்தல வத்தலக்குண்டு நகரில் இது போன்ற ஒரு நிகழ்ச்சி இதுவரை நடந்தேறியதில்லை என்கின்ற அளவிற்கு வத்தலக்குண்டு மக்களுடைய அனைவருடைய அனைத்து தரப்புப்பட்ட மக்களின் பாராட்டை பெற்று, அனைத்து தொழில் நிறுவனங்களின் பாராட்டை பெற்று, அனைத்து நண்பர்களுடைய பாராட்டை பெற்ற ஒரு நிகழ்ச்சியாக வருகின்ற காலங்களில் வத்தலக்குண்டில் இன்னும் இதைவிட சிறப்பான நிகழ்ச்சிகள் வதிலை தமிழ்ச் சங்கத்தால் நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கையுடன், வத்தலக்குண்டு பொதுமக்களுடைய கோரிக்கையுடன் இந்த நிகழ்ச்சி அழகாக நிறைவுற்றது. வத்தலக்குண்டை சுற்றியுள்ள கவிஞர்கள், எழுத்தாளர்கள், சொற்பொழிவாளர்கள், அதே போன்று சமூக ஆர்வலர்கள், அரசியல் தலைவர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர் இந்த நிகழ்ச்சியில். இந்த நிகழ்ச்சிக்கு Vathilai Lions Club, Eden Garden Lions Club, Vathilai Rotary Club, புதிய தலைமுறை ரோட்டரி கிளப், தியாகி சுப்பிரமணிய சிவா நற்பணி நலச்சங்கம், வாக்கர்ஸ் கிளப் வதிலை, இப்படி அதே போன்று நிறைய நம்முடைய தொழில் நிறுவனங்கள், வதிலையின் தொழில் நிறுவனங்கள் பலவும் இதில் ஆதரவாக இருந்து இந்த தமிழ்ச் சங்கத்திற்கு வலு சேர்க்கின்ற விதமாக, உதவுகின்ற விதமாக வதிலை தமிழ்ச் சங்கத்தை வளர்த்திருக்க வளர்த்தெடுக்க வேண்டுகின்ற அந்த முயற்சி, சீரிய முயற்சியுடன் அனைத்து தொழில் நிறுவனங்களும் கலந்து கொண்டன. அதில் பரணி, லாலா மிட்டாய் கடை, கேஎல் நேச்சர் நேச்சுரல்ஸ், தாய் மெடிக்கல்ஸ், ஜமுனா, சந்தோஷ் கேஸ், அழகு நகை மாளிகை, ஈடன் கார்டன், இந்தியன் உரக்கடை, லாலா.